வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயுந்த திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வருஷப்படி பாடலை எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு சொற்பிழை வராமல் என துவங்கும் திருவாவடுதுறை தலத்தை திருப்புகழுக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தின் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாசனம். இந்த பாடல் முருகா பொருள் தேடி உள்தரை பாடி அலையாமல் அருள் தேடி உன்னையே பாடி உய்ய அருள்வாய் என்ற ஒரு உன்னதமான வேண்டுதலை உள்ளடக்கிய பாடல். சலிப்பு அற பாடப்பட்ட பாடல். பாடப்பட்ட தலம் வந்து திருவாவடுதுறை மாயூரத்துக்கு தெற்குல பத்து மைல் தூரத்தில் உள்ள நாரசிங்கன்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு தென்கிழக்கில் ஒன்றரை மைல் தொலைவில் உள்ள தலம். மூவர் தேவாரம் பெற்ற அற்புதமான தலம். தத்ததன தான தன தன தத்த தத்த தத்ததன தான தனத்தன தத்த தத்த தத்ததன தான தனத்தன தத்த தத்த தனதான என்ற அற்புதமான சந்தக்குறிப்புடைய பாடல். முதல்ல பாடலை பார்த்துலாம். சொல்பிழை வராமல் உன்னை கணக்க துதித்து நிற்பது வராத பவக்கடத்தில் சுழற்றி சுக்கில அவதார வழிக்கு இணக்கி கழித்து விலைமாதர் துப்பு இறையதான இதழ் கணிக்கு கருத்தை வைத்து மயலாகி மனத்தை விட்டு கடுத்த துர்ஜன மகாதகரை புவிக்குள் தொலைத்த நிதிமேவு கற்பகராசன் என படைக்கு பெருத்த அர்ஜுன நராதி என கவிக்குள் பதித்து கற்றறி வினாவை எடுத்து அடுத்து படித்து மிகையாக கத்திடு மெய் ஆக வலி கலிப்பை தொலைத்து கைப்பொருளாமை என கலக்கப்படுத்து கற்பனை விடாமல் அழைத்திருக்க சலிக்க விடலாமோ? எல்பனி அறாவை மிதித்து வெட்டி துவைத்து பற்றிய கராவை இழுத்து உறக்க கிழித்து எண் கரி படாமல் இதத்த புத்தி கதிக்கு நிலையோதி எத்திய பசாசின் முளை குடத்தை குடித்து முற்றுயிர் இல்லாமல் அடக்கிவிட்டு சிரித்த அயில்கணை ராமர் சுகித்து இருக்க சினத்த தெல்வீரா வெற்பணி மதானி நிறுத்து உருக்கி சமைத்து வர்க்கமணியாக வடித்து இருத்தி தகட்டின் மெய்க்குல மதாக மலைக்க முத்தை பதித்து வெகுகோடி விண் கதிர் அதாக நிகர்த்து ஒடிக்கச் சிவத்த ரத்தினப்படாக மயில் பறிக்கு தரித்து மிக்க திருவாவடுதுறை நல்துறைக்குள் செழித்த பெருமாளே. சொல் சொற்பிழை வராமல் உன்னை கணக்க துதித்து நிற்பது வராத பவக்கடத்தில் சுழற்றி சுக்கில அவதார வழிக்கு இணக்கி கழித்து விலைமாதர் துப்பு இறையதான இதழ் கனிக்கு கருத்தை வைத்து மயலாகி மனத்தை விட்டு கடுத்த துர்ஜன மகாதகரை புவிக்குள் தழைத்த நிதிமேவு கற்பக இராசன் என படைக்கு பெருத்த அர்ஜுன நராதி என கவிக்குள் பதித்து கற்றறி வினாவை எடுத்து அடுத்து படித்து மிகையாக கத்திடு மெய் ஆக வலி கெலிப்பை தொலைத்து கைப்பொருள் இல்லாமை என என்னை கலக்கப்படுத்து கற்பனை விடாமல் அழைத்து இருக்க சலிக்க விடலாமோ அப்படின்னு முதல் பகுதியில் ரொம்ப அற்புதமான வார்த்தை கட்டுகளால இந்த பாடலை வைக்கிறார். இப்போ முதல் பகுதிக்கு என்ன பொருள் விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, சொற்பிழை வராமல் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் முதல்ல. இப்போ இந்த முதலடிக்கு துதிக்கும் சொற்களில் பிழை ஒன்றும் வந்துவிடாமல் உன்னை நிரம்ப தோத்திரம் செய்து நிற்பது என்பதே வராத, ஓய்ந்து நிற்பது என்பதே இல்லாத, ஓய்தல் இன்றி மேலும் மேலும் வரும் பிறப்பாகிய கடத்தில் காட்டில் சுழல் உண்டு சுக்கில மூலமாய் அவதாரமாகும் பிறப்பெடுக்கின்ற வழியில் இணங்கி பொருந்தி மகிழ்ச்சி பூண்டு விலைமாதர்களின் துப்பு இறையதான பவளம் தங்குவதான பவளம் போன்ற வாயுதழ் பொருளாம் பழத்தின் ருசியில் என்னுடைய எண்ணத்தை வைத்து காமமயக்கம் கொண்டு மனத்தை அந்த காமமயக்கத்தின் வழியே செலுத்தி கடுத்த மிக்குள்ள துர்ஜன பொல்லாதவர்களான துர்குணமுடையவர்களான மகா காதகர்களை மகா கொடியவர்களை இந்த பூமியிலே வளப்பம் பொருந்தி செல்வம் நிறைந்த கற்பக விருட்சம் போன்ற ராஜனே நீ என்றும், படையிலே மிகச்சிறந்த அர்ஜுனராஜனே நீ என்றும் துதித்து நான் பாடும் கவிகளிலே அங்கனம் அமைத்து நான் கற்றறிந்த அதாவது வினாவை சொற்களை எடுத்து பொறுக்கி அமைத்து அடுத்து படித்து அந்த மனிதர்களை அண்டி நெருங்கி போய் அவர்கள் மீது நான் அமைத்த கவிகளை பாடி அனாவசியமாக அளவுக்கு மிஞ்சி கத்திடும் கூச்சலிடும் மெய்யாக உடலை கொண்டவனாய் வலி வன்மை கொண்ட நல்ல என்னுடைய கலிப்பை பொலிவை தொலைத்து இழந்து கையில் பொருளில்லாத காரணத்தால் என்னை கலக் கலக்கமுறச் செய்யும் கற்பனைகளை காரிய ஏற்பாடுகள் விடாமல் ஓய்தல் இன்றி நான் அலைச்சலுறும்படியும் சலிப்புறும்படியும் என்னை நீ கைவிட்டு விடலாமோன்னு முதல் பகுதியில் வேண்ட என்ன ஒரு இணக்கமான வேண்டுதல். அப்படி ரெண்டாவது பதிவு போடுறேன். எல் பனி அறாவை மிதித்து வெட்டி துவைத்து பற்றை கராவை இழுத்து உறக்க கிழித்து என்கறி வடாமல் இதத்த புத்தி கதிக்கு நிலையோதி எத்திய பசாசின் முளைக்குடத்தை குடித்து முற்று இல்லாமல் அடக்கிவிட்டு சிரித்த அயில்கிணை ராமர் சுகித்து இருக்கச் சிறந்த திரள் வீராங்கிறார். அதாவது எற்பணி எல் ஒளி பொருந்திய பனி அறாவை நாகப்பாம்பை காலின் கீழ் மிதித்து வெட்டி துவைத்து உலக்கி கலக்கி கஜேந்திரனை பற்றி இழுத்த முதலையை வெளியே எடுத்து உறக்க கிழித்து பலமாக கிழித்தெறிந்து எள் அவமதிப்புக்கு இடமான கரி யானை கஜேந்திரன் படாமல் அந்த முதலையின் வாயில் பட்டு அழியாமல் இதத்த இதம் நன்மை இன்பம் தரக்கூடிய புத்தி அதாவது கதிக்கு நிலை அடையக்கூடிய நிலையை உறுதி பொருளை அதற்கு ஓதி சொல்லி வஞ்சனை எண்ணத்தோடு வந்த பசாசின் அதாவது அழகையின் கொங்கை குடத்தை உறிஞ்சி குடித்து முழுதும் உயிரில்லாத வகையில் அந்த பிசாசை அடக்கிவிட்டு சிரித்த அயில்கணை கூறிய அம்பை கொண்ட ராமர் திருமால் சுகமாக இருக்கும்படி சூரன் ஆதியரை கோபித்து அழித்த பராக்கிரம வீரனே அப்படின்னு பின்பு இருக்க ரெண்டு வரிக்கு பொருளகம். அடுத்தது கடைசி ஈரடிகள். வெற்பென மதானி நிறுத்து உருக்கி சமைத்து வர்க்கமணியாக வடித்து இருத்தி தகட்டின் மெய்க்குலம் அதாக மலைக்க முத்தை பதித்து வெகுகோடி விண்கதிர் அதாக நிகர்த்து ஒழிக்க சிவத்த ரத்தின படாக மயில்பறிக்கு தரித்து மிக்க திருவாவடுதுறை நல்துறைக்குள் செழித்த பெருமாளேன்னு முடிகிறார். அதாவது மலையென்னும்படியாய் மதானி பொன் பதக்கம் ஒன்றை எடை பார்த்து உருக்கி உருவு செய்து அதில் வர்க்கமணி பல வகையான ரத்னங்களை வடித்திருத்தி பொறுக்கி எடுத்து அமைத்து பொன் அதாவது தகட்டினுடைய சரியான கூட்டம் என்று பிரமிக்கும்படி செய்து அதிலே முத்துக்களை பதிவு செய்து அதனால் பல கோடி விண்ணில் உள்ள சூரியனது ஒளி கூடியது போன்ற ஒளி வீச சிவந்த ரத்னபடம் ரத்ன போர்வை போர்த்தது போன்ற ஆகம் உடலினை கொண்ட மயில் அல்லது ரத்ன படகம் படகம் ரத்ன திரைச்சீலை கொண்டது போன்ற மயில் வாகனத்தின் மீது அமர்ந்து மிகச்சிறந்த திருவாவடுதுறை என்னும் நல்ல பதியில் விளக்கமுற்று அமர்ந்து அருள்பாலிக்கும் பெருமாளை சலிக்க விடலாமோ அப்படிங்கிற. இப்ப இந்த பாடல சொற்பிழை வராத வண்ணம் பாட வேண்டும் என்பது அருணகிரி பெருமாளோட உபதேச மொழி. இங்கனமே எழுத்து பிழையும் வரக்கூடாதுன்னார் கந்தர்வ நேரத்தில். அயில்வேலன் கவியே அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றில்னு உபதேசம் பண்ணார். இந்த உபதேச மொழியில அடியார்கள் அவசியம் பின்பற்றி நடக்கணும். அதனால சொற்பிழை வராத வண்ணம் பாடணும். அடுத்தது மகாதகரை, அது வந்து மகா காதகரை சந்தத்தினால அது வந்து மகாதகரைன்னு இருக்கு, மகா காதகரைன்னு வச்சுக்கணும் அதை. அடுத்தது மூன்றாவது அடியில வினாங்கிறார், வினானா சொல். அடுத்தது அஞ்சாவது அடியில எல் எற்ற பணி அறாவை, இது வந்து எல் பணி அறாவை, அதாவது எற்பு அணி அறாவை அல்லது எள் அணி அறாவை, எற்பு அணி அறாவை அல்லது எள் பனி அறாவை அப்படின்னு பிரிச்சுக்கணும். அறாவை துவைத்து, அதாவது இது காளிங்க நிறுத்தத்தை குறிக்கின்ற அடி, ஏற்கனவே பாடல படிச்சிருக்கோம். கராவை கிழித்தது, இதுவும் வந்து நம்ம படிச்சதுதான். எண் கரி எட்கரி என திருந்ததுன்னா மதிப்புக்குரிய யானைன்னு பொருள். அதுவும் நம்ம கஜேந்திர வரலாறு படிச்சிருக்கோம். அடுத்தது பேய் முலை உண்ட வரலாறு, எத் நிறைய வரலாறு இந்த பாடலோட பின்பதில். எத்திய பசாசின் முளை குடத்தை குறித்து, இதுவும் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது சார் ஏழு எட்டு அடிகள் அற்புதமான ஒரு விஷயம், மயிலுடைய உடல் வர்ணனை. இப்படித்தான் பல நிறம் இடைந்த விழுசிறை அலர்ந்த பருமயில் திருப்பூர் ரத்ன ரேகை ஒக்க சிறக்கு மாமயில்மார், மரகத தமனிய மயில்மார், எரிணிய சைலம் ரசத சைலம் மரகத சைலம் என நிழல் வீசி கலப கக மயில்மார். பல திருப்பூர் பாடல மயிலுடைய உடல் வர்ணனைய குருநாதர் ரொம்ப வெகு அற்புதமா பாடியிருக்கார். இந்த பாடலையும் அதே மாதிரி மிக அற்புதமான சொற்களால மயிலுடைய உடல் வர்ணனை கையாளுறார். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல் தான் இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கிற பாடல். இப்போ முதல்ல இந்த பாடல்ல சொற்பிழை வராமல் உன்னை கணக்க துதித்து நிற்பது வராத பவக்கடத்தை சுற்றி சுக்கில அவதார வழிக்கு இணக்கி கெடுத்து. சார் எழுத்துக்களை கூட்டினா சொல் வரும், சொல்லானது பொருளை கொண்டு இருக்கும். பொருளை உணர வேண்டும்னா எழுத்து பிழை இல்லாம ஓதி வாங்கும். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வரும் பர்மணி வாசகத்தில். அது சிந்தனைக்குரியது.
சொல்லானது பாவி உள்ள மெய்ப்பொருளை உணரணும். எனவே சொல்பா சொல்பாவும் பொருள் திரிந்து தூய்மை நோக்கி தூங்காதார் மனத்தினுடைய வாங்காதன்னார் அப்பர் பெருமான். பொருள் தெரிந்து ஓதும் போதுதான் நெறி நெறிப்பட ஓதுதல் என்பது வாக்கியம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது என்னும் திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள் வாக்கு நம்ம உணரணும். அழித்து பிறக்க ஒட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்ற என்பார் கந்தரங்காட்டில் அருணை வள்ளல். எரிமுண்டதென்ன விழித்து புகையில பொங்கு வெம் கூற்றம் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றது என்பார். ஓதுவது ஒழியல்ப அவையா, அந்த அவ திருவாக்கின்படி அரணுடைய ஓயாது ஓதணும். அப்படி ஓதுங்கால் குற்றமுற ஓதணும். குற்றம் என்பது ஐயம், திரிபு, மயக்கம் என மூன்று வகையான குற்றங்கள். பொருளிடத்தில் உண்டா இல்லையான்னு ஐயுறுதல், ஒன்றை ஒன்றாக மாறுபட அறிதல், உண்மை அறியாமல் மயங்குதல். இந்த குற்றங்கள் கடிந்து கற்கணும். இதான் வள்ளுவர் கற்க கசடர கற்க கற்பவை கற்க கற்றபின் நிற்க அதற்கு தகுந்தார். ஓதுவதன் பயன் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமில்லாத ஓதியும் பயனில்லை. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னா உலக நீதியில். ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம்னார் கொன்றை வேந்தல். ஓதலின் நன்று ஒழுக்கமுடைமைனார் கொன்றை வேந்தல்ல. ஓதார்க்கில்லே உணர்வு ஒழுக்கம் கொன்றை வேந்தல்ல. கல்விக்கு அழகு கசடர மொழிதல் வற்றி வேற்கையில். ஆர்களை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதல் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமையினார் முதுமொழி காஞ்சியில். எப்பிறப்பாயினும் ஏமா ஒருவருக்கு ம மக்கள் பிறப்பில் பெரிதில்லை, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன்கண் நிற்றலும் கூட பெறினார் அறநெறிச்சாரத்தில். தண்டலையார் சதகத்துல பேருரை கண்டு அறியாத தலைச்சுமை ஏடுகள் சுமந்து பிதற்றுவோனும் போரில் நடந்த அறியாத பதினெட்டு ஆயுதம் சுமந்த புள்ளியோனும் ஆரணி தண்டலை நா நாதர் அகம் மகிழா பொருள் சுமந்த அறிவிலோனும் காரியம் ஒன்று அறியா குங்குமம் சுமந்த கழுதைக்கு ஒப்பாவர் தாமேன்னார். ஓதுகின்ற நாளும் குற்றமில்லாத நாள்கள் அமையணும். அட்டமி, சதுர்த்தசி, புன பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை. எனவே மாதத்தில் எட்டு நாள்கள் ஓதக்கூடாது. அட்டமையில் ஓதினால் ஆசானுக்கு ஆகாது, சிட்டருக்கு பன்னான்கு தீதாகும், கெட்ட ஊவா வித்தைக்கு தாசமாம், வெய்ய பிரதமையில் பித்தரும் பேசார் பிழையனுங்கிறா ஔவையார். ஆசிரியர் கற்பிக்கும் போது கவனம் இன்றி கேட்கறது, பிராக்கு பகிறது, சிந்தை வேறு இடத்துல செலுத்துறது, அசட்டையா இருக்கிறது, அவமதிப்போடு நிற்கிறது, இதெல்லாம் குற்றம். எனவே குற்றம் கடிந்து குணம் கொண்டு அடக்கமும் பணிவும் மேற்கொண்டு அறிவு வழக்கு வரணுள்ள ஓதணும். இப்படி ஓதுனா உயிர்க்கு உட்பகா உள்ள பகைகள் அரும். காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம் என்று சொல்லப்படும் ஆறு பகைகளும் அற்றுப்போம். ஓதி ஒழுகி நிற்பதால் இந்த குற்றங்கள் உயிர்க்கு அகலும்னு கொள்ளணும். நிற்பது என்பது நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் நாயனார் காட்டிய நெறி. அப்படி சொற்பிழை வராமல் உள்ள முருகி ஓதி மெய்ப்பொருளை உணர்ந்தா பிறவியானது அரும். அல்லாமல் போனால் பிறவியாக சூழ அகப்பட்டு துன்புற நேரம். விலைமாதர் துப்பு இறையதான இதழ் கனிக்கு கருத்தை வைத்து மயலாகி மனத்தை விட்டு, துப்புனா பவளம், தன்னுடைய உடல் சுகத்தை பொருள் கருதி அளிப்பவர் விலைமாதர். உடல் சுகத்தை விலை பேசுவர் விலைமாதர். விலைமாதர் வாயுதல் ஒரு மெச்சில கனிரசம்னு கருதி அனுபவித்து அதற்கே மனத்தை சொல்ல விடக்கூடாது. கடுத்த துர்ச்சன மகாதகரை, கடுப்புனா கடுத்த, செருக்கு அகங்காரம், மன பெரிய, இதை வந்து ம காதகரை அல்லது மகாதகரை அல்லது மகா காதகரை. காதகர்னா கொடியவர், மன பெரிய அகங்காரம் மிகுந்துள்ள, செல்வச்செருக்கு மிகுந்துள்ள கொடியவர்கள் மனம் கொடிய மனம் படைத்தவர்களாக தான் இருப்பாங்க. அடுத்தது புவிக்குள் தழைத்த நிதிமேவு கற்பக ராசன் என படைக்கு பெருத்த அர்ஜுனன் நராதி என கவிக்குள் பதித்து கற்றறி வினாவை எடுத்து அடுத்து படித்து கைப்பொருள் இல்லாமல் செல்வச்செருக்கு மிகுந்துள்ள பயணிகள் இருப்பை நாடி சென்று தூய செந்தமிழை இறைவனை பாடுவதற்குரிய தீந்தமிழை வரிதாக அந்த பதறலை இந்திரன் நீனும் வில்லில் வல்ல அர்ஜுனன் நீனும் தாம் கற்ற நூலிலிருந்து சொற்களை தேடி எடுத்து பலவாறாக புனைந்துரையும் பொய்யுரையுமாக புகழ்ந்து பாடினாலும் பொருளை கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு கத்தி புகழ்ந்து பாடியும் பொருள் கெட்டிலேன்னு ஆதங்கத்தால் உள்ளமும் உடலும் வாடிடும். வஞ்சக லோப மூடர் தம்பொருள் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலவாவின் வன்புகள் பாரிகாரி என்று இசைவாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாது என்பார் திருப்புகழ், குன்றூரோட திருப்புகழ். இந்த பல பாட்டு படிச்சுக்கோங்க. கல்லாத ஒருவனை நான் கற்றாய் என்றன், காடேறியும் மரவனை நாடாழ்வாய் என்றன், பொல்லாத ஒருவனை நான் நல்லா என்றன், போர்மோத்தறியானை புலியர் என்றன், வல்லாரும் புயமென்றன், சூம்பல் தோளை வழங்காத கையனை நான் வள்ளல் என்றன், இல்லாத சொன்னேனுக்கு இல்லை என்றான், யானும் என்றான் குற்றத்தால் ஏகின்றேன் என்றார் ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது எல்பனி அறாவை மிதித்து வெட்டி துவைத்து. எல்லாம் இரவு மகிழ்ச்சி. எல்லினும் கரியமேனி எம்படர்பார் பாம்பன் சுவாமி. அறானா பாம்பு, இங்கே காளிங்கிற பாம்பை குறித்து நிற்குது. இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு கதை தான், காளிங்க நடனம். அதாவது கிருஷ்ணன் அவன் நண்பர்களும் யமுனைக்கரையில் விளையாட்டு இருக்கும்போது நண்பர்கள் சிலர் வந்து தாகம் தணித்து கொள்ளும் பொருட்டு நதிக்கரைக்கு போய் நீரை குடிக்க சுருண்டு உயிர் விழுந்து உயிர் விட்டார். அந்த நண்பர்களை காணாத மற்ற சில நண்பர்களும் அவர் தேடி சென்று அங்கே ஒரு நீரை கொடுத்து மாண்டார்கள். நண்பர்கள் திருப்பி வராத பார்த்த கண்ணன் தன்னோடு இருந்த மற்ற நண்பரோடு நதிக்கரைக்கு போனான். அங்கே தன் நண்பர்களை உயிரிட்டு கிடப்பதை கண்டு நடந்து அறிஞ்சுக்கிட்டான். காளிங்கனின் செயலுக்கு அன்று ஒரு முடிவு கட்ட நினைத்து நதிக்குள்ளே குதித்தான். உடர்ந்த நண்பர்களாக அவனை தடுத்து நிறுத்த முயன்றாங்க. ஆனால் அவர்களால் கிருஷ்ணனை தடுத்து நிறுத்த முயல் முடியல. அவர்கள் அழுது கொண்டே ஊருக்குள் போய் யசோதைட்டையும் நந்தகோபட்டையும் நடந்து சொன்னாங்க. அனைவரும் அழுது புலம்பிக் கொண்டு நதிக்கரைக்கு விரைந்து வந்தாங்க. அங்கே தண்ணீரின் மேல் பகுதி அலைபாய்ந்து கொண்டிருப்பதை கண்டனர். கிருஷ்ணன் சுவடு கூட தெரியல. தண்ணீருக்குள் அழகி அந்த சிறுவன் வருவதை கண்ட காளிங்கனின் மனைவியர் தம் கணவனின் நச்சுக்கு அவன் பலியாக போவதை நினைந்து வருகிறாங்க. கிருஷ்ணன் தன்னிடத்தை நோக்கி சிறிதும் அச்சமின்றி நீந்தி வருவதை கண்டான் காளிங்கன். வேபம் மீது சினம் கொண்டு சீறி எழுந்தான். அவன் சீற்றத்தில் நதியின் அந்த பகுதி கொதித்து கொப்படுத்தது. அவன் அருகில் வந்த கிருஷ்ணனை காளிங்கன் வாளை பிடித்துக் கொண்டான். தன் பலம் முழுவதையும் பயன்படுத்தி தன் வாளை விடுவித்துக் கொள்ள காளிங்கன் செய்த முயற்சியெல்லாம் வீணாய் போயிடுச்சு. கிருஷ்ணன் காளிங்கனின் வாளை பிடித்து சொல்றான். காளிங்கனின் நூற்றுக்கணக்கான வாயிலிருந்து வெளிப்பட்ட நச்சு இருந்த மூச்சில நதிநீர் நுழைத்து பொங்குனுச்சு. கிருஷ்ணனுடைய பிடியிலிருந்து விடுபட முயன்ற காளிங்கன் தண்ணீருக்கு மேலே வந்தபோது அவன் தலை மீது கிருஷ்ணன் நின்று ஆடிக்கொண்டிருப்பதை கண்டு அனைவரும் திடுக்கிட்டு போனாங்க. கிருஷ்ணன் ஆட்டவேகத்தை தாங்க முடியாமல் காளிங்கன் சோர்ந்து போனான். காளிங்கன் மடிந்து விடுவான் என்று உணர்ந்து கொண்ட அவன் துணைவியர் தண்ணீருக்கு மேலே வந்து கிருஷ்ணன்ட்டு அவனது வந்து காளிங்கனுக்கு உயிர் பிச்சை தருமாறு வேண்டாங்க. அந்த பகுதியை விட்டு போய்விடானா அவனுக்கு உயிர் பிச்சை தளிப்பதாக கிருஷ்ணன் கூறினான். தன் கர்வம் அடங்கிய காளிங்கனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தான். வெகு தொலைவில் கடலில் இருந்த ஒரு தீவுக்கு தன் மனைவி மக்களோடு போய்விட்டான் காளிங்கனுங்கிற கதை. இதைத்தான் இங்கே சொல்றார்.
பற்றிய கராவை இடித்து உறக்க கிடித்து எண்கரி படாமல் இறத்த புத்தி கதிக்கு நிலையோது. கரானா முதலை, எண்கரினா மதிக்கத்தக்க கஜங்கிற யானை. இந்த வரலாறு பல திருப்பூர் படிச்சிருக்கோம். மத சிகரி கதறி முது முதலை கவர் தரநடிய மடுநடுவில் வெறி ஒரு விசை ஆதி மூலம் எனம்பர். ஆதி மூலம் என வரு கருணை வரதன் வரதன்பர் வரு கருணை வரதன்பர் சீர்பாத எத்திய பசாசின் முளைக்குடத்தை குடித்து முற்று உயிரில்லாமல் அடக்கிவிட்டு சிரித்த அயில்கணை ராமர். பசாசன பேய் இங்கே பூதனை குறிக்கிறது. பூதனையின் முளையில் வாய் வைத்து அவளை மாய்த்த கண்ணன் ராமபிரான அவதரித்தான். கண்ணபிரான் ஆயர்பாடியில் நந்தகோபன் வீட்டில் யசோதையிட்ட வளர்ந்து வர மாயால் அவன் தொல்லை தன்னை கொல்ல இருக்கும் தன்மை உணர்ந்த கம்சன் பூதைங்கிற கொடிய ஒரு அரக்கிய கண்ணனை கொல்லுமாறு விடுவிச்சா. அவள் அறமடந்தை உருவெடுத்து உலகில் உள்ள குழந்தைகளை எல்லாம் நச்சுப்பாலூட்டி கொன்று வந்து கொன்று கொண்டு இறுதியில் ஆயர்பாடிக்கு வந்தாள். வந்தவள் நந்தகோபர் வீட்டில் உணர்ந்து ஒரு புறம் விளையாடி கொண்டிருந்த கமலக்கண்ணன் எடுத்து கண்ணப்பா என் முளையை உண்ணப்பான்னு முளை ஊட்டினா. அவள் வஞ்சனை உணர்ந்த கண்ணன் அறிந்து நகையாடி முளை அங்கையோடு அங்கையோடு பற்றி மருங்குலவு வஞ்சமகள் மாமுலை மணிக்கண் திறந்தொழுகு பாலினோடு செய்ய தடிரன்ன பிறங்கு கனி வாய்முகில் பிழிந்து உயிர் குடித்தான்பர். பூதை உயிர் துறந்து ஒரு பெரிய கரிய மலை போல விழுந்தார். பெருமான் முளைகுண்ட புண்ணியத்தால் அவளும் முக்தி பெற்று உய்ந்தாள். இதைத்தான் திருமங்கை ஆழ்வார் சொல்றார். தாய்வாயில் சொல் கேளால் தன் ஆயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆறச் சாய்ந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கமெங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு இவ்வுலகாண்ட பெருவயிற்றன் பேச்சில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கைமீர் மதிக்கிதனே அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொல்றார். சுகித்திருக்க சினத்த திருவீரன் அரி அரி பிரம்மாதியர் கால் விலங்கழுக்கும் பெருமாள்னு அடியார் திருப்பூர் சொல்றார். மூவர் தேவர் துயர் தீர்க்க தீர்க்க முருகப்பெருமான் சூராதேவனை அடித்து அருள் புரிந்த வரலாறு. வெற்பென மதானி உருக்கி சமைத்து நிறுத்து மயில் பறிக்கு தெளித்து பரிணா குதிரை இங்கு ஆடும் பரியாக மயிலை குறிக்கிறது. மயில் அழகா அடிகளார் விரித்து சொல்றார். பல நிறம் மிடைந்த விழு சிறை அலர்ந்த பருமையில் அடர்ந்த குக வீராம்பர் இலகுகணி திருப்பூர் குக வீராம்பர். ரத்ன ரேகை ஒக்கச் சிறக்கும் மாமையில் பொன்கழுத்தில் வரும் வீராம்பர் பூசலடி திருப்பூர். மரகத தமனிய மயில் தத்தவிடும் அமரர் பெரும்பாளையம்பர் அத்துயிரின் திருப்புகழ். இனநிலவு தலைமலைய அடியின் உகிர் இலைகளென இரு சதுர திசையில் உரகமும் வீழ இரணிய சைலம் ரசித சைலம் மரகத சைலம் என விமலை யமுனை என நிழல் வீசி ககனமழை உகை கடவுள் உடலம் என முதிய விழி கதுவி எழில் பொதிய மிசை படர்கோல கலபகக மயில் கடவு நிருதர் கஜ ரத துரக கடகமுடன் அமர்பொருத பெருமாள் என்பர் அனகண்ண திருப்புகழ். மிக்க திருவாவடு நல்துறைக்குள் செலுத்த பெருமாள். திருவாவடுதுறை சோழ நாட்டு காவிரி என்று அழைத்திருத்தலாம். மயிலாடுதுறையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தொலைவிலையும் மயிலாடுதுறை கும்பகோணம் ரயில் மார்க்கத்திலிருந்து நரசிங்கன்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கே மூன்று மைல் தொலைவிலையும் இந்த தலம் இருக்கு. இறைவர் வந்து மாசிலாமணி ஈசர் முத்தீஸ்வரர் அழைக்கப்படுறார். அனைத்தெழுந்த நாயகர், அதாவது உமாதேவியை அனைத்திலிருந்து கோலமாக இருப்பவர். திருவிழா முடிவில் கோமுத்தி தீர்த்தம் கொடுத்தருள்பவர் இவர் தான். செம்பொன் தியாகர் திருவிழா காலத்தில் திருத்தேர் எழுந்தருள்பவர். இறைவியாருடைய பேர் வந்து ஒப்பிலா முலையம்மை அதுல்ய குஜாம்பிகை. தலமரம் வந்து அரசு, இது படர்ந்துள்ளத படர் அரசு. தீர்த்தம் வந்து கோமுக்தி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், கைவேறு தீர்த்தம். தேவர் தேவார மூவர் வழிபட்டு திருப்பதிகள் அருளப்பட்ட தலம். நமது கருமூலம் அறுக்க வந்த திருமூல நாயனார் இறைவன் திருவடி அடைந்த திருத்தலம். திருவிசைப்பா அடியில் ஒருவராகிய திருமாளிகை தேவர் அவதரித்த அற்புதமான திருத்தலம். உமாதேவியார் பசுவடியில் பூவுலகில் பல இடங்கள் இறைவனை வழிபட்ட திருத்தலம். அம்பாள் பசுவினடியில் இங்கே வந்து சிவனை வேண்டி தவம் இருந்தால் சிவன் அவளுக்கு காட்சி தந்து தன்னோடு அணைத்துக் கொண்டு விமோசனம் கொடுத்தார். கோவாகிய பசுவிற்கு விமோசனம் தந்தவர் என்பதால் கோமுத்தீஸ்வரன் அவருக்கு பேர். திருஞான சம்பந்த பெருமான் இந்த திருத்தலத்தை தன் தந்தையார் சிவபாத இருதயரோடு சிவகாலம் தங்கியிருந்தார். ஒரு நாள் சிவபாத இருதயர் வந்து பிள்ளையாரை நோக்கி வேள்வி செய்யும் காலம் நெருங்கலாயிற்று, அதற்கு பொருள் வேணும்னு நான் சொன்னார். திருஞான சம்பந்த பெருமான் அந்தமில் பொருள் ஆவண ஆவடுதுறையில் எந்தையார் அடித்தளங்கள் அன்றோன்னு எண்ணி திருக்கோயில போய் இடரினும் தளரினும் தொடங்கும் திருப்பதித்தை பண்ணார். சிவனருளால் பூதம் ஒன்று விரைந்து வந்தது. பலிபீடத்தின் உச்சியில் ஆயிரம் பொன் கொண்ட ஒரு கிளியை வைத்தது. வைத்து பிள்ளையார் முன் நின்று இந்த பொற்கிளி உமக்கு சிவபெருமான் அருளால் வந்ததுன்னு சொல்லுச்சு. பிள்ளையார் திருவுருளை வியந்து பூமியில் விழுந்து வணங்கினார். அந்த பொற்கிளி தந்தையாரிடம் வந்து இதில் உள்ள பொன்னானது சீர்காழியில் உள்ள அந்தணர் அனைவருக்கும் வேள்விக்கு வேண்டியது தரும்னு சொன்னார். சிவபாத இருதயர் சீர்காழிக்கு போனார். காயிரும் பொழிகள் சூழ்ந்த கரு கழுமல ஊரருக்கு அம்பொன் ஆயிரம் கொடுப்பர் போலும் ஆவு ஆவடு துறையினார்னு இந்த நிகழ்வை திருநாவுக்கரசன் பாடுறார். முசுகுந்த சக்கரவர்த்திக்கு மகப்பேறு அருளி இந்த தலத்தை திருவூரா திருவாரூராகவும் தம்மை தியாகேஸ்வராகவும் காட்டிய சிறப்பும் உடையது இந்த தலம். மக்கள் பேர் இல்லாமல் தவித்த முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனும் பெற்ற தியாகேசரை தொடர்ந்து வழிபட்டு வந்தார். ஒரு சமயம் சிவன் அவருடைய கனவுல தோன்றி இந்த தலத்தில் தன்னை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும்னு சொன்னார். அதன்படி இங்கு வந்து சிவனை வணங்கி புத்திர பேர் பெற்றார் முசுகுந்தன். எனவே புத்திர பேர் இல்லாதவர்கள் இங்கு வேண்டிக்கிட்டா அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பாவில் நான்கு பதிகள் பாடிய திருமாளிகை தேவர் போகருடைய சீடர். இவர் இந்த திருத்தலத்தில் சிவத்தொண்டு செய்து வந்தார். ஒரு சமயம் அவர் மீது வீண்பழி சுமத்தப்பட்டதுனால மன்னன் படைவீரர்கள் அனுப்பி அவரை தாக்க முயன்றான். திருமாளிகை தேவர் நரசிங்கன்கிற மன்னனின் படைகளை கோயில் மதில் உள்ள நந்திகளை உயிர் உயிர் பட உயிர் பெற்றடச் செய்து விரட்டி அற்புதம் எடுத்த தலம் திருவாவடுதுறை. இப்படி இன்றும் இந்த ஆலயத்தில் மதில்களில் நந்திகள் இல்லை என்பதை நாம் காண முடியும். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த மிக அற்புதமான தலம். திருவாவடுதுறை ஆதீன மடையாளத்தில் உள்ள திருமாளிகை தேவருக்கு தனிக்கோயில் இருக்கு. அவருடைய திருவுருவம் நான்கு திருக்கைகளோடு திகழுது. கோமுத்தீஸ்வருக்கு உச்சிக்கால பூஜை முடிந்தபோது உடனே திருமாளிகை தேவருக்கும் பூஜை நடைபெறும். அதன் பின்னர் தான் மடையாளத்தில் பகல் பந்தி பூஜை நடைபெறுவது வழக்கம். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கின்ற இந்த தலம் திருவா திருவிடைமருதூர் தலத்திற்கான பரிவார தலங்களில் இந்த தல இந்த தலம் நந்தி தலமாக இருப்பதனால இங்கே நந்தியிடம் வேண்டிக் கொள்வது சிறப்பு. சிவபெருமான் திருத்தலத்தில் போகர் முதலிய நவகோடி சித்தர்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்ததாக ஐதீகம். தர்ம தேவதை இறைவனை வழிபட்டு அவருக்கு வாகனமாகும் பேர் பெற்று இந்த தலத்தலான்னு சொல்றாங்க. திருமூலர், திருமாளிகைத்தேவர் முதலிய மகான்களுடைய சமாதிகள் இருப்பதும் இந்த திருத்தலத்தில் தான் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த தலத்து பெருமான்கிட்ட என்ன வேண்டுகிறார் அப்படின்னா, முருகா, பொருள் தேடி உளுத்தரை பாடி அலையாமல் அருள் தேடி உன்னையே பாடி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியா பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் திருவாவடுதுறை பெருமாளின் திரு பாதத்தில் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர அரோர அரோர. முருகாச்சரம்.